வெள்ளோடு நரசிங்கபுரம் அருகே கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக உறவினரை அரிவாளால் வெட்டி கொலை செய்ய முயற்சி. பதினெட்டு வயது சிறுவன், பெண் உட்பட நான்கு பேர் கைது. திண்டுக்கல்லை அடுத்த ஏ வெள்ளோடு அருகே நரசிங்கபுரம் மாதாமலை நகரில் கழிவுநீர் ஊற்றுவது தொடர்பாகவும் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாகவும் ராஜ்குமார் மற்றும் அவரது உறவினர் சலேத் மேரி என்பவருக்கும் ஏற்பட்ட தகராறு காரணமாக சலேத் மேரி மற்றும் வெள்ளோடைச் சேர்ந்த மணிகண்டன், செந்தில்குமார் மற்றும் பதினெட்டு வயது சிறுவன் ஆகியோர் ராஜ்குமாரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்ய முயன்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற அம்பாத்துறை போலீசார் படுகாயமடைந்த ராஜ்குமாரை மீட்டு சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து புறநகர் டிஎஸ்பி சங்கர் உத்தரவின் பேரில் சின்னாளப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் சுபத்ரா, அம்பாத்துறை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அருண் பிரசாத், காவலர்கள் கங்காதரன், அந்தோணி பீட்டர் ஆகியோர் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட சலேத் மேரி, மணிகண்டன், செந்தில்குமார், பதினெட்டு வயது சிறுவன் ஆகியோரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.